ஸ்டெர்லைட்டுக்கு வந்து சமாதி நிலை கொண்டு வந்துட்டாங்க. எடுத்து மூடுற குழியில் போடுற ஒரு வேலையை மட்டும் தமிழ்நாடு அரசு செஞ்சால் சுட்டு கொண்டவர்களை வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றுவதற்கான விசாரணையை தொடங்கணும். தண்டனை கொடுக்க சொல்லுவோம். நாங்கள் எடுத்து நாங்கள் சுடவா சொல்கிறோம், இல்லை தூக்கில் போட சொல்கிறோமா? விசாரணை நடத்துங்க, குற்றவாளி யாருன்னு அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதில் எடப்பாடியும் குற்றவாளியாக வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸ்டெர்லைட் விஷயம் மறுபடியும் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் வந்து மறுபடியும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். இதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
அதாவது நேற்று வந்து அந்த உத்தரவு வந்து வந்திருக்கு. போன 22ஆம் தேதி, அக்டோபர் 22ஆம் தேதி சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த ரிவ்யூ பெட்டிஷனை விசாரித்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. நேற்று அந்த ஆர்டர் காப்பி வந்திருக்கு, ஊடகங்களில் செய்தி வந்து வந்திருக்கு. அது ஸ்டெர்லைட் பிரச்சனை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். 2018 15 பேர் உயிர் தியாகம் செய்து மூடப்பட்டது அன்னைக்கு அதிமுக ஆட்சி. ஸ்டெர்லைட் மூடப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து ஸ்டெர்லைட் தரப்பு போனாங்க. அப்புறம் வந்து கிரீன் ட்ரிபியூனல் போனாங்க, சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்லேருந்து திரும்ப வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்தாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நீதிபதி சிவஞானம் பவானி சுப்ராயன் தலைமையிலான அமர்வில் வந்து அந்த வழக்கு இறுதி விசாரணை நடந்து கிட்டத்தட்ட ஒரு 800 பக்கத்துக்கு மேலான ஒரு விரிவான ஒரு தீர்ப்பு கொடுத்து ஸ்டெர்லைட்டோட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதற்காக பனிஷ்மெண்ட்டாக நீதிபதி சிவஞானம் அவர்கள் கல்கத்தாவுக்கு மாற்றப்பட்டார். சுப்ரீம் கோர்ட் போவது தடுக்கப்பட்டார். அதனால் அந்த 15 பேர் ஸ்டெர்லைட்னால் பாதிக்கப்பட்டவங்கன்னா அந்த வரிசையில் நீதிபதி சிவஞானம் அவர்களும் அதில் வந்து சேர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போகுது. உச்சநீதிமன்றம் கடந்த பிப்ரவரியில் வந்து ஸ்டெர்லைட் வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு, நாங்கள் இன்னும் நிறைய கூட்டமைப்பு எல்லோரும் வந்து அந்த வழக்கில் வந்து இருந்தோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் திமுக அரசு அதை வந்து சரியான வாதங்களை முன் வச்சாங்க. முன் வச்சு தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸ்டெர்லைட் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இறுதியாக வந்து போன பிப்ரவரியிலே தள்ளுபடி ஆயிடுச்சு. அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க ஸ்டெர்லைட்டோட அனைத்து போராட்ட கூட்டமைப்புகளும் சேர்ந்து நாங்கள் போய் சிஎம் வந்து பார்த்தோம். பார்த்து நன்றி தெரிவிச்சுட்டு அந்த நேரத்தில் நான் ஒரு கோரிக்கையை வந்து சிஎம்கிட்ட சொன்னேன். அதாவது இனி அவங்களுக்கு சட்ட ரீதியான வாய்ப்புன்னா ரிவ்யூ போடுறதான். ரிவ்யூ போட்டு ஒருவேளை திரும்ப வர்றதுக்கான முயற்சியை வந்து ஸ்டெர்லைட் பண்ணுவாங்க. வேதாந்தா அவ்வளோ செல்வாக்குள்ள நபர்கள். அதனால் வந்து ரிவ்யூ போடுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம ஸ்டெர்லைட் ஆலையை வந்து அங்கேருந்து அகற்றுவதற்கான வேலையை வந்து தமிழ்நாடு அரசு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கை வச்சேன்.
இப்போ முதல்வர் வந்து பக்கத்தில் இருந்த செயலர்கிட்ட வந்து கேட்டார், ரிவ்யூவுக்கு அடுத்து லீகலாக இது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. இல்லை, அதுக்கான வாய்ப்பு ஒன்றும் பெருசாக இல்லை, தள்ளுபடி ஆயிரும் அப்படின்னு அவர் வந்து அப்படி இது பண்ணாலும் தள்ளுபடி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அப்போ சொன்னேன், தள்ளுபடி ஆயிரும்ன்றது சரிதான், தள்ளுபடி ஆகும்.
ம்
ஆனால் ஸ்டெர்லைட்டை பொறுத்து வந்து சிக்கலும் இருக்குது. தள்ளுபடி ஆவதற்கு முன்பாகவே நம்ம ஸ்டெர்லைட்டே ரிமூவ் பண்ணிட்டா கேஸுக்கான ஸ்கோப்பே இல்லை.
ம்
ஸ்டெர்லைட்டே ஏற்கனவே எடுத்தாச்சு, இனி அந்த கேஸை மறுபடியும் விசாரிக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே முதல்வர் அதை சொல்லி வந்து செக்ரட்டரி சொன்னார். செக்ரட்டரி வந்து நாங்கள் வந்து இம்மிடியேட்டாக வந்து நோட்டீஸ் அனுப்பி ஸ்டெர்லைட் வந்து அங்கேருந்து அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் வந்து செய்கிறோம். ஏன்னா இருக்கிற இடம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இடம், சிப்காட்டோட இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்
இப்போ சிப்காட்டு அந்த இடத்த வந்து இனிமேல் சுப்ரீம் கோர்ட் சொன்னப்பறம் அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, இனி அவங்க அதை மாற்றி தான் ஆகணும், அதை வந்து எடுத்துடுறோம் நாங்கள் இடத்தன்னு சொல்லி போன மார்ச் மாதத்துலேயே வந்து எங்களுக்கு உறுதிமொழி வந்து கொடுத்தாங்க. இன்றைக்கி தேதி வரை வந்து அதை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பண்ணலை. அதிகாரிகள் ஏன் பண்ணலைன்றது நம்மளுக்கு தெரில. நாங்களும் பல முறை அதுக்கு சொல்லியாச்சு. அதற்கு பிறகு போன மே மாதம் 22ஆம் தேதி ஸ்டெர்லைட் தியாகிகள் நினைவு தினம் வந்து வந்துச்சு. அன்னைக்கும் திரும்ப நாங்கள் வலியுறுத்தினோம். தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி வரை வந்து அகற்ற மாட்டுறாங்க. இப்போ இன்னொரு வாய்ப்பு வந்து வந்திருக்குது. ரிவ்யூ பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆன பிறகு இனி எந்த ஸ்கோப்பும் அதில் வந்து கிடையாது.
ஓகே. இல்லை. ம்
அந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தவறு அப்படின்றதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி தான் அப்படி டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
இன்னும் இப்போயாவது தமிழக அரசு இம்மிடியேட்டாக அதை வந்து பண்ணணும்.
கண்டிப்பாக.
இனிமேல் பண்ணலைன்னா அது ஒரு சந்தேகமாக வந்து மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
திமுக அரசு அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அதில் சில பிரச்சனைகள் இருக்குது.
ம்
நீங்கள் வந்து இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அவர் தூத்துக்குடியில் போய் பேசுனது, அதற்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுனது, ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூடுவோம், ரெண்டாவது அது ஸ்டெர்லைட் படுகொலையில் அந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டவர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்றுவோம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். ஆனால் அதுக்கு இன்றைக்கி வரை ஒன்றும் வந்து பண்ணலை. இத்தனைக்கும் அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் கமிட்டி, அந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ரிப்போர்ட்டு சட்டசபையில் வச்சுட்டாங்க. அமைச்சரவை கூட்டத்திலே அதை வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் மிக தெளிவாக ஒரு 25-30 குண்டர்கள் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு உள்ள கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே புகுந்து சிசிடிவி கேமராவெல்லாம் நொறுக்கிட்டு அங்கே வந்து தீ வச்சாங்க. அதை வந்து அப்போ யாரும் மக்கள்லாம் இல்லை, ஒரு டீம் மட்டும் உள்ளே புகுந்து வந்து பண்ணுறாங்க. இதற்கு பின்னாடி ஸ்டெர்லைட்டோ ஸ்டேட்டோ பின்னாடி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்
அந்த 25-30 பேரோட ஃபோட்டோ இருக்குது, வீடியோ இருக்குது, எல்லாம் தெளிவாக இருக்குது. இதை நாங்கள் சிபிசிஐடி கேட்டோம், எங்களுக்கு தகவல் சொல்லலை. சிபிஐக்கு அனுப்பி கேட்டோம், அவங்களும் தகவல் சொல்ல மாட்றாங்க. அந்த 25 பேரை வந்து இன்றைக்கி வரை யாருமே கைது செய்ய மாட்றாங்க. இவங்க பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
சரி.
அதே போல் சுட்டதும் வந்து ஒரு பச்சை படுகொலை, ஓடுறவங்கள பின்னாடி வந்து சுட்டுருக்குறாங்க. துப்பாக்கி சூட்டுக்கான காரணமே இல்லாமல் வந்து சுட்டுருக்குறாங்க. தலையில், மார்பில், முதுகில் வாயில் இப்படியெல்லாம் வந்து சுட்டிருக்காங்க, பின் தலையில். இதெல்லாம் வந்து தேவையில்லை. காலில் சுடுறதுக்கு முயற்சி பண்ணாமல் கூட ஸ்ட்ரெயிட்டாக வந்து சுட்டு ஒரு பயங்கரவாதத்தை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு வேட்டைக்காடு போல் அதை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யார் யார், அந்த எஸ்ஐ யார், தாசில்தார் பொறுப்பு யார், அந்த நேரத்தில் இந்த டிஎஸ்பி யார், அதற்கு உத்தரவு கொடுத்த ஐஜி யார், அந்த இடத்துல யார் இருந்ததுன்னு எல்லாத்தையும் விலாவரியாக ரொம்ப டீட்டெயில்டாக வந்து அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த அறிக்கை தமிழக அரசின் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட போது அதில் டிசிப்ளினரி ஆக்ஷன் மட்டும் எடுக்கிறோம், கிரிமினல் ஆக்ஷன் நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது ஏன் நிராகரிச்சாங்கன்றது இன்றைக்கி வரை நமக்கு தெரில. இப்போ குற்றவாளி கூண்டில் ஏற்றணும்னா அவங்களே ஏற்றணும்ல, கிரிமினல் ஆக்ஷன் தான் அதுக்கு தீர்வு.
ம் ம்
ஆனால் அதை செய்யலை. டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் கூட துறை ரீதியான நடவடிக்கை கூட உருப்படியாக ஒன்றும் அதில் வந்து இல்லை. இன்னொரு பக்கம் மோடியோட சிபிஐ ஒரு மிக மோசமான நிறுவனம், மோடியின் கட்டுப்பாட்டில் ஒரு நிறுவனம்ன்றது மிகச்சிறந்த உதாரணம் இந்த வழக்கு. அந்த சிபிஐ வந்து முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட வந்து அந்த வேதாந்தன் கைப்பாவையாக தான் அவங்க வந்து செயல்பட்டுருக்குறாங்க. என் கண்ணு முன்னாடி சுட்டாங்க. எந்தெந்த போலீஸ் ஆஃபீஸர்ன்ற முதற்கொண்டு விவரம் அருணாச்சலேசன் கமிட்டி ரிப்போர்ட்டில் வந்துருச்சு. ஆனால் ஒரே ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்தவர் மட்டும் இப்போ டிஎஸ்பி ஆயிருக்கார், அவரை மட்டும் வந்து ஒரே ஒரு டிஎஸ்பியை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் 301 பேர் மக்கள் மேலே வழக்கு போட்டு வழக்கை வந்து மூடிட்டாங்க.
ம் ம்
சிபிஐக்கு இந்த வழக்கு எதுக்கு போச்சு? நாங்கள் தான் வழக்கு எல்லாரும் நிறைய பேர் வழக்கு தாக்கல் பண்ணி சிபிஐக்கு போச்சு. சிபிஐக்கு எதனால் என்ன சொன்னாங்க? போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் அதில் குற்றம் பண்ணியிருக்கிறாங்க, அப்போ அவங்களே விசாரிக்கிறது சரி கிடையாது, அப்போ சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லி தான் நீதிமன்றம் அனுப்பிச்சு போலீஸ் மேலே என்ன இன்னைக்கு வரை விசாரிச்சு என்ன ஃபைண்டிங் கொடுத்துருக்காங்க? ஓன்ட்டா அருணா ஜெகதீசன் கமிஷன் அனுப்பின அந்த 25 பேர் யாருன்னே நீ கண்டுபிடிக்க மாட்ற, அதை விசாரிக்கவும் மாட்ற. நான் நேரடியாக அந்த கேஸில் வந்து அந்த போராட்டத்தில் முழுக்க இருந்தேன். நான் அதில் கைதானேன். அன்னைக்கு சம்பவ தேதியில் நான் இருக்கிறேன். என்னையே சிபிஐ விசாரிக்கலை. அப்படி தான் சிபிஐ விசாரணை லட்சணம் வந்து இருக்குது.
ஓ,
அதனால் சிபிஐ மேலே மக்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. தமிழ்நாடு அரசாவது ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைப்பாங்கன்னு பார்த்தா அந்த இதுவும் வந்து செய்யலை. அதனால் ஸ்டெர்லைட்டில் வந்து சட்ட போராட்டம் இறுதி நிலையை எட்டிருச்சு, முடிஞ்சிருச்சு, இனி வாய்ப்பே இல்லைன்ற இறுதி நிலைக்கு வந்து போயிருச்சு.
முடிஞ்சிருச்சு, இனி வாய்ப்பே இல்லைங்கிற நிலைமை.
அடுத்து செய்ய வேண்டிய வேலை என்பது ஸ்டேட் தான் செய்யணும். ஒன்று, சிபிஐ வந்து இதை முறையாக விசாரிக்கணும் குற்ற வழக்கை. இல்லை தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு புதுசாக ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அருணா ஜெகதீசன் கமிட்டி ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இவங்க ஒரு விசாரணை நடத்தணும். தமிழ்நாடு அரசு ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக அகற்றிட்டு அந்த ஸ்டெர்லைட்டில் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வந்து அங்கே ஒரு மண்டபம், மணிமண்டபம் வந்து கட்டணும் அப்படின்றதான் மக்களோட வந்து கோரிக்கை.
மணிமண்ணம். ம்
ஒரு ஹிஸ்டாரிக்கல் போராட்டங்கள் இது. வரலாற்றில் காலம்புறம் நினைவு கூறக்கூடிய ஒரு போராட்டம். உலகின் சக்தி வாய்ந்த ஒரு கார்பரேட்டை எதிர்த்து மக்கள் நடத்திய போர் அது.
ம் ம்
100 நாளில் வந்து ஒரு நிறுவனத்தை வந்து மூடி இருக்கோம் நாங்கள் போராடி அப்படின்ற விஷயம் வந்து சாதாரண போராட்டம் கிடையாது. கிட்டத்தட்ட அன்னைக்கு 50,000த்துலேருந்து ஒரு 60-70,000 பேர் மக்கள் வந்து ஒரு புரட்சி போல் எல்லா மக்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. துப்பாக்கி சூடு நடக்கிற போது கூட மக்கள் பின்வாங்கலை. அது துப்பாக்கி சுதந்திர போராட்டத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், துப்பாக்கிக்கு வந்து மார்பை காட்டிட்டு வந்து போனாங்க.
ம்
அதே போல் வந்து போனாங்க. ஒரு கார்ப்பரேட்டுக்கு எதிராக வந்து, கார்ப்பரேட் லாப வெறிக்கு எதிராக அந்த மக்கள் வந்து போனாங்கன்றதான் வரலாறு நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். ஆனால் அந்த பிரச்சனை சர்வதேச சமூகத்தால் கவனிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்திய நீதித்துறையும் இந்த விசாரணை அமைப்புகளும் இந்திய அரசும் தமிழக அரசும் என்ன செய்யும் அப்படின்றத சர்வதேச சமூகமே பார்க்குற ஒரு பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து இன்னமும் வந்து அதை அகற்றலை, இன்னமும் வந்து அதை பாதிக்கப்பட்டவருக்கு நீதி எதுவும் கிடைக்கலன்னா சர்வதேச அரங்கில் இந்தியாவோட அரசு நீதி நிர்வாக கட்டமைப்பு முறை வந்து மிகவும் மோசமாக இருக்குது அப்படின்றதா வந்து வரலாற்றின் பக்கங்களில் பதியப்படும். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தமிழக அரசு இப்போதாவது விழிச்சுக்கிட்டு வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணும். இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இதுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரே குரூப் பிஜேபி தான்.
ம் ஆமாம், நேரடியாகவே.
பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டம் மட்டும்தான். அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள், அவங்களுக்கு கூட இருக்க ஜான் பாண்டியன் மாதிரி ஆட்கள், இப்படி ஒரு பிஜேபி ஹெச் ராஜா, இந்த டீம் மட்டும்தான் இதுக்கு ஆதரவாக இருக்குது ஒழிய மற்றபடி அதிமுக உட்பட எல்லாரும் இதுக்கு எதிராக தான் வந்து இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே எதிராக இருக்க ஒரு பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையில் பண்ணாமல் நீங்கள் எந்த பிரச்சனையில் பண்ண போறீங்க? அமைச்சரவையில் முடிவெடுக்கிறீங்க குற்றவியல் நடவடிக்கை கூடாதுன்னு, என்ன காரணத்தினால சொல்லணும்ல. அப்போ இப்போ ரெண்டு கடமை வந்து முதல்வர் ஸ்டாலின் முன்னாடி இருக்கு.
ம்
இமிடியட்டாக வந்து ஸ்டெர்லைட்டை வந்து மூடணும். அந்த சுட்டு கொண்டவர்களை வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றுவதற்கான விசாரணையை தொடங்கணும். தண்டனை கொடுக்க சொல்லுவோம், நாங்கள் எடுத்து நாங்கள் சுடவா சொல்கிறோம், இல்லை தூக்கில் போட சொல்கிறோமா?
ம் ம் ம்
விசாரணை நடத்துங்க, குற்றவாளி யாருன்னு அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதில் எடப்பாடியும் குற்றவாளியாக வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இது அருணாச்சலேசன் கமிஷன் ரிப்போர்ட்டில் உளவுத்துறை ஐஜி சத்தியமூர்த்தி சொல்கிறாரு, நடக்கிற சம்பவங்களை 100 நாள் நடந்ததை ஒவ்வொரு நிமிஷம் நிமிஷமாக என்ன நடந்துச்சுன்றதை நாங்கள் ஒவ்வொரு மணி நேரமாக அவர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு. இப்போ எடப்பாடிக்கு தெரியாமல் எப்படி துப்பாக்கி சூடு நடந்திருக்கும்?
ஆமாம், சொல்கிறாரு.
எல்லாம் சேர்ந்து Edappadi, OPS, state, central government agencies எல்லாம் சேர்ந்து நடத்தின ஒரு கொலையாக தான் அது வந்து, படுகொலையாக தான் அது வந்து தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக கார்ப்பரேட்டுக்கு எதிரான பல போராட்டங்கள் நடந்துச்சு. இதுக்கு ஒரு முடிவு வெட்டணுன்ற அடிப்படையில் ஒரு அரசு பயங்கரவாதத்தை வந்து கட்டவிழ்த்து விட்டாங்க. பலரும் சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள பிரச்சனை அது. இப்போ இந்த பிரச்சனைக்கு நீதி கிடைக்கிறதானதான் இந்தியாவோட விசாரணை அமைப்புகளோட டெஸ்ட் கேஸ் இது. மக்களும் அதை வந்து எதிர்பார்க்குறாங்க.
இதை விசாரிச்சது யார் சார்?
விசாரித்தது CBI.
Review petition dismiss பண்ணது.
ரிவ்யூ பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ண நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தான்.
ஓ, சரி சரி.
சந்திரசூட், இன்னும் 2 நீதிபதிகள் வந்து அதில் இருக்கிறாங்க. பர்திவாலா, இன்னொரு மிஸ்ரான்னு சொல்லி ஒரு நீதிபதி. இந்த 3 நீதிபதிகள் அமர்வு தான் ஏற்கனவே வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு.
ஆமாம்.
பெரும்பாலும் உச்ச நீதிமன்றத்தில் வந்து ரிவ்யூ பெட்டிஷன் பெரும்பாலும் என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. ரிவ்யூ பெட்டிஷனுக்கான ஸ்கோப் அப்படின்றது வந்து வரம்புன்றது ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்ப்பில் வந்து வெளிப்படையான தவறுகள், பெரிய அளவிலான எரர்ஸ் அப்படி இருந்தால் தான் apparent on the face of record அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
பார்த்த உடனே மிகப்பெரிய தவறு அந்த தீர்ப்பில் வந்து தெரியுது அப்படின்னா அதை வந்து எடுத்து வந்து திரும்ப ரிவ்யூ பண்ணி விசாரிப்பாங்க. ஆனால் அந்த தீர்ப்பில் அப்படி ஒன்றும் இல்லை, அவங்க கிரவுண்டு அப்படி ஒன்றும் இல்லை. அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இதில் நாங்கள் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பில் பெரிய தவறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அதை தள்ளுபடி வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் பயம் வேறு இருந்துச்சு, சந்திரசூட் கடைசியாக வந்து ஏதாவது சிக்கலாயிருமோ, ஏன்னா அவரோட கடைசி கால தீர்ப்புகள்லாம் பயங்கர சிக்கலாக இருக்குது.
ஆமாம். ம் ம்
ஆனால் உச்சநீதிமன்றத்தில் சில வழக்கறிஞர்கள் சொன்னாங்க, சந்திரசூட் ரொம்ப ஈகோயிஸ்டிக் பர்சன், அதை வந்து அவர் தீர்ப்பை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு அவர் விடவே மாட்டார். அதனால் கண்டிப்பாக வந்து அவர் தீர்ப்பை அவர் வந்து மாற்றிக்கிறது அப்படின்றத அவர் வந்து அவமானம் மாதிரி நினைப்பார், இந்த பிரச்சனையில் அவர் பண்ண மாட்டார்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அதே போல் தான் அதில் வந்து நடந்திருக்கு. ரெண்டாவது ஜட்ஜ்மெண்ட்டும் நல்லா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் மீறி எழுத முடியாது, நீதிபதி சிவஞானத்தோட ஜட்ஜ்மெண்ட்டை மீறி எழுதவே முடியாத அளவுக்கான ஸ்ட்ராங்கான ஜட்ஜ்மெண்ட்டு, அவ்வளோ ஆதாரங்களோடு எழுதப்பட்ட ஜட்ஜ்மெண்ட். அதை பேஸ் பண்ணி தான் உச்சநீதிமன்றம் வந்து எழுதியிருக்கிறாங்க. அதனால் ஸ்டெர்லைட்டுக்கு வந்து தமிழ்நாடு இறுதி முடிவு கட்டியது அப்படி தூத்துக்குடி மக்கள் இறுதி முடிவு கட்டிட்டாங்க. இனி கொஞ்சம் வேலையை அதை வந்து மக்கள் ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு சமாதி நிலை கொண்டு வந்துட்டாங்க. எடுத்து மூடுற குழியில் போடுற ஒரு வேலையை மட்டும் தமிழ்நாடு அரசு செஞ்சால் அந்த பிரச்சனை என்பது முடிவு பெறும். திமுக அரசு வாக்குறுதி கொடுத்தபடி அதை செய்யும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி, நன்றி சார்.
நன்றி.